அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ ஆசியா. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் நம்ம குழந்தைங்க நிறைய பேர் வந்து இப்போ இந்த ஜீ தமிழ், விஜய் டிவியில் பாட்டு பாடிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி குழந்தைகளுக்கு எந்த மாதிரி அமைப்புகள் ஜாதக ரீதியாக இருந்ததுன்னா அவங்க வந்து பாட்டு கற்றுக்கலாம், பாட்டு பாடலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். பாட்டு பாடுறதுக்கு குழந்தைகளுக்கு சுக்கிரனும் புதனும் கிரகங்கள் ரீதியாக நல்லா இருக்கணும், ஓகேங்களா? அதே போல் ஜாதகத்தில் லக்னாதிபதி வலுவாக இருக்கணும். ப்ளஸ் இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம், பாடக்கூடிய பாடல் அதுவும் இரண்டாம் இடத்துக்குள்ளே தான் வரும். ஸோ இரண்டாம் இடம் நல்லா இருக்கணும். ப்ளஸ் மூன்றாம் இடம் தொண்டை பகுதி, குரல், தைரியம், வீரியம் சொல்லக்கூடிய ஸ்தானம். ஸோ வந்து மூன்றாம் இடமும் நல்லா இருக்கணும். ஐந்தாம் இடம் புகழ். ஸோ ஐந்தாம் இடமும் நல்லா இருக்கணும். ஒரு ஜாதகத்தில் ஒரு குழந்தைங்க நல்லா பாடணும், பாட்டு நல்லா பாடி பெரிய லெவலுக்கு வரணும் அப்படின்னா கிரகங்களில் சுக்கிரனும் புதனும் நல்லா இருக்கணும். ப்ளஸ் லக்கணம் இரண்டாம் இடம், மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம் நல்லா இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அந்த குழந்தைங்க பாடலில் நல்ல பாடல் பாட முடியும், பெரிய லெவலில் வர முடியும் அப்படின்னு சொல்லி ஜாதக ரீதியாக இருக்கு. நன்றி, வணக்கம்.